மகா விஷ்ணுவின் மீது வழக்கு. என்னடா திடீர்னு கடவுள் மேலே வழக்கு கொடுத்துருக்காங்க, என்னடா ஏது அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா, யார் இந்த மகா விஷ்னு, எதற்கு அவங்க மீது வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது, என்ன சர்ச்சை, அசோக் நகரில் இருந்த பள்ளிக்கூடத்தில் என்னதான் நடந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோங்க. அசோக் நகரில் இருக்கக்கூடிய ஒரு government girls higher secondary school, பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில், கவர்மெண்ட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடக்குது. அந்த ஆன்மீக சொற்பொழிவை நடத்தினது யாரு அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஆன்மீக சொற்பொழிவாற்ற அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம மகா விஷ்னு. ஒரு சிலர் பேர்லாம் கேட்கும் பொழுது வந்து எவன்டா அவனுக்குலாம் பேர் வச்சது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதே போல தான் இந்த மகா விஷ்னு அவர்களுடைய ஆன்மீக சொற்பொழிவை கேட்கும் பொழுது எவன்டா அவனுக்கு இந்த பேர் வச்சது அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. இந்த ஆன்மீக சொற்பொழிவாளரை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்லை, இவருடைய பேச்சையும் நான் கேட்டதில்லை. ஸோ பார்க்குறதுக்கு ஒரு பிரபுதேவா ஸ்டைலில் இருந்தாப்புல. ஸோ என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த ஸ்கூலில் அந்த ஆன்மீக சொற்பொழிவில் அவர் பேசிய ஒரே ஒரு சின்ன ஒரு கருத்து, பாவம் புண்ணியம், கர்மா, முன்ஜென்மம், வினை, இதை பற்றி தான் பேசுகிறாப்புல. ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த முன்ஜென்ம பாவத்தால் தான் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் பணக்காரராகவும் ஒருத்தர் ஏழையாகவும் ஒருத்தர் இருக்கப்பட்டவராகவும் இல்லாதவராகவும் சொல்லிட்டு, இந்த கண் இல்லாதவங்க, காது இல்லாதவங்க, காது கேட்காதவங்க, கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, இது மாதிரிலாம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதெல்லாம் அவர்களுடைய முன்ஜென்ம வினை, முன்ஜென்ம பாவம். முன்ஜென்மத்தில் வந்து அவங்க எப்படி இருந்தாங்களோ அதனுடைய பாவ புண்ணிய கணக்கின் அடிப்படையில் தான் வந்து இந்த ஜென்மத்தில் அவங்க இது மாதிரி படைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாப்புல அந்த மகா விஷ்னு அப்படின்ற ஆன்மீக சொற்பொழிவாளர். அப்படி அவர் பேசும் பொழுது நினச்சி பாருங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு வேலையில் ஒரு இரண்டு கண்களும் குறைபாடுடைய பார்வை திறன் அற்ற ஒரு சிறப்பு திறனாளி ஆசிரியர், அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு, மாணவிகளுக்கு வகுப்பெடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர், இவர் தான் அந்த ஆசிரியர். அந்த ஆசிரியர் குறுக்கிடுறாரு, எப்படி நீங்கள் இதை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஏன் அவர் குறுக்கிறார் அப்படின்னா, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, சிறப்பு திறனாளி அப்படின்றதுக்காக குறுக்கிடுறாரு. அப்படி எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு ஆதங்கம் இருக்க தான் செய்யும். கடவுள் வந்து நம்மளை ஏன் இப்படி படைச்சாரு, நமக்கே ஒரு பிரச்சனை வரும்போது எங்கடா இருப்பான் கடவுள், எவன்டா ஏன்டா நம்மளை படைச்சா அப்படின்ற மாதிரி கோபம் வருது. அப்படி இருக்கும் பொழுது இது மாதிரி ஒரு வார்த்தையை முன்வைக்கும் பொழுது அந்த ஆசிரியர், சிறப்பு திறனாளி ஆசிரியர் வந்து அந்த சொற்பொழிவாளர்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாரு. நீங்கள் இது மாதிரி பேசக்கூடாது, நீங்கள் ஏன் இந்த மாதிரி கருத்தை நீங்கள் இந்த இடத்துல தெரிவிக்கிறீங்க, இந்த இடத்துல நீங்கள் எப்படி இதை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்தை தெரிவிக்கிறார். என்னை பொறுத்தவரையிலும் ஒரு கலைஞனுக்கு இருக்க வேண்டிய மகாவிஷ்ணுவை நான் ஒரு கலைஞனாகவே ஏற்றுக்கிறேன். ஸோ அவர் ஒரு சொற்பொழிவாளர், அவர் பேசுகிறாரு, அவருக்கு திறமை இருக்குது, அவருடைய பேச்சில் ஒரு ஈர்க்கும் தன்மை இருக்குது. ஸோ எல்லாத்தையும் கூட நான் ஏற்றுக்கிறேன். அப்படி இருக்கும் எல்லாமே இருந்தாலும் கூட ஒரு கலைஞனுக்கு இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தன்னடக்கம். ஸோ அந்த இடத்த எப்படி மேனேஜ் பண்ணணும், ஹேண்டில் பண்ணணும், இடம் பொருள் ஏவல் அப்படின்றது ஒரு கலைஞனுக்கு இருக்க வேண்டிய ஒரு பண்பு. ஆனால் அந்த ஒரு பண்பு வந்து தன்மை, அந்த ஒரு தகுதி மகாவிஷ்ணுகிட்ட இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு சிறப்பு திறனாளி ஒரு கேள்வி கேட்குறாரு. ஸோ நீ யாரு ஒரு கேள்வி கேட்குறாரு அப்படின்னா சரிங்க சாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை முடிச்சிருக்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, மனிதத்தை தாண்டிய தெய்வீகம்லாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. ஆன்மீகம், மெய்யியல் இதெல்லாம் தெரிஞ்சு என்னத்தை பண்ண போகிறோம்? மனிதநேயத்தை தாண்டிய இதெல்லாம் எதற்கு? மனிதநேயத்தை விட இது பெரிதா? ஆன்மீகம் பெரிதா? மனிதநேயமே மெயினானமே என்ன சொல்லுது? மக்கள் சேவை தான் மகேசன் சேவை அப்படின்னு சொல்லுது. மக்களுக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்திற்கு ஆகக்கூடிய தொண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்தி இயக்கங்களுமே மக்களுக்கு தான் சேவை செய்யறாங்க. டைரக்டா போய் கடவுளுக்கு சேவை செய்ய முடியாதே. அதுபோல இது மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சியான விஷயத்தை பேசி அவரை மனசை புண்படுத்தி அவர் அதை ஒரு பதில் கேள்வி கேட்குறாரு. நீ என்ன கேட்குற? நீ கேட்கறதுக்கு ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னு நான் உன்னைய ஒரு கேள்வி கேட்பேன். நான் பேசுனது 100% சரிதான் அப்படின்னு மாணவர்கிட்ட கேட்குறாங்க. மாணவர்கள் ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க, என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுக்குது. எப்படி வந்து இது மாதிரி ஒரு கருத்தை ஒரு அரசு பள்ளியில் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு கருத்தை ஒருத்தன் ஆமோதிக்கிறான், இது சரிதான் அப்படின்னு ஒத்துக்கிறான் அப்படின்னா அவனாம் மனிதனாக வாழ்வதற்கு தகுதியற்ற ஒருத்தன் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதை தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் திராவிட கட்சிகளாகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி, எல்லா கட்சிகளுமே வந்து இந்த ஒரு சம்பவத்தை கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஒரே ஒரு கட்சியை தவிர. யாரா அது அப்படின்னா இந்த RSS, BJP, இந்த ஆன்மீகம் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். இதில் வியப்பு என்ன அப்படின்னா, ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி வட மாநிலங்களில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாநிலத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. ஒருத்தர் மாட்டுக்கறி சாப்பிட்டதால அடித்து கொல்லப்படுறாரு. இது சம்பவம். ஆனால் இந்த சம்பவத்தை பற்றி அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. எப்படிங்க கடவுள், அதாவது இந்த மாட்டை வந்து கடவுளாக வழிபடுறோம், கடவுளாக வணங்குகிறோம், அப்படி இருக்கும்போது அதை சாப்பிட்டா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார்.
என்ன அப்படின்னா, இந்த ஒரு வார்த்தையே வந்து இந்த பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்த ஆன்மீகம் அது இதுன்னு சுத்திட்டு இருக்கக்கூடிய கூட்டத்தினோட ஒட்டுமொத்த சித்தாந்தத்தையும் கொள்கையும் கோட்பாடையும் காமிக்குது. மனிதநேயம், மனித உயர்ல தாண்டி அவர்களுக்கு இந்த முரட்டுத்தனமான இந்து உணர்வு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். அதே போல தான் இங்கே மனிதநேயம். அவர் என்ன நினைப்பார் கேட்கும்போது நமக்கே கஷ்டமாக இருக்குது. வாழ்நாள் முழுக்க எதையுமே பார்க்க முடியாமல், ஒரு கண் பார்வை இல்லாமல், ஒரு கண்ணில் ஒரு தூசுப்பட்டு கொஞ்ச நாள் ஒரு பார்வை இல்லை அப்படிங்கும் போது நம்ம எவ்வளோ துடி துடிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது கடவுளால் நீலாம் பாவம் பண்ணிட்டடா, பாவம் பண்ணிட்டதுனால தான் அப்படி பிறந்திருக்கே அப்படின்னு ஒரு இது என்ன சொல்றதுன்னா, ஒரு மாணவர்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்றது என்ன ஒரு நியாயம்? இதையும் நியாயப்படுத்தி ஒரு சிலர் யூடியூப்ல பேசுகிறான். குறிப்பிட்ட ஒரு சேனலு அவர் என்ன தப்பாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசுனதை எடுத்து போடுறான். மிக மூத்த ஒரு அரசியல்வாதி, ஒரு பத்திரிகையாளர் பாண்டே, அவர் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டு ஒரு வீடியோ போடுறாப்புல. அவர் இந்தியாவில் இல்லாததை என்ன பேசிட்டாரு, இந்து மதத்தில் இல்லாததை என்ன பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பாண்டே அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாப்புல. அது மாரிதாஸ் அவர்கள் ஒரு வீடியோ போடுறாரு. சரி, இது மாதிரி கிறிஸ்துவ மிஷினரிகள்லாம் அவங்க பள்ளிக்கூடத்தில் அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி மதமாட்டம் பண்ணுறாங்க, ஸோ திமுக வந்து இது மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க, இது கூட நியாயமான ஒரு குற்றச்சாட்டாக எடுத்துக்கலாம். ஆனால் பாண்டே அவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு அப்படின்றது எந்த விதத்தில் நியாயம்? அவர் பேசுனது தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு, ஒரு வீடியோவை போடுறாரு. அப்படிங்கும்போது அந்த மனிதருடைய மனநிலையை எப்படி அவர் சரின்னு எடுத்துக்கிட்டாரு அப்படின்றது தெரில. கடவுள் இருக்காரு இல்லை அப்படின்றத தாண்டி ஒரு இயற்கை பேரிடர் அப்படிங்கும் போது கடவுள் டைரெக்டாக வரதில்லைங்க, மனிதர் தான் வராங்க. வயநாட்டில் வந்து கடவுள் வந்து காப்பாற்றலை, மனுஷன் தான் போய் நின்னான். இது மாதிரி மனிதருக்காக ஒவ்வொரு இயற்கை பேரிடர்னு வரும்பொழுது சக மனுஷன் தான் போய் நிற்கிறானே ஒழிய அந்த இடத்துல மனித நேயம் தான் வந்து தலைக்கிறதே ஒழிய இறை நம்பிக்கை இல்லை. யாரும் வந்து உட்காந்து கும்பிட்டுட்டு இருக்கிறதில்ல சாமியை. அப்படி இருக்கும் பொழுது மனிதத்தை பாராட்டாமல், மனித நேயத்தை கற்றுக் கொடுக்காமல் ஏன் பாவ புண்ணியத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்கணும் பள்ளிக்கூடத்தில்? பாட புத்தகத்தை தாண்டி வேற புத்தகத்தை சொன்னாப்புல அந்த புத்தகத்துலையும் நீங்களாம் படிக்கணும். திருமூலர் அப்படி சொல்லியிருக்காரு, திருவள்ளுவர் இப்படி சொல்லியிருக்காரு, யார் என்ன வேணால் சொல்லட்டுமே, திருமூலரை தாண்டி நம்ம பேசிட முடியுமா? திருமூலர் அப்படின்றது அவருடைய சிந்தனை, மாணிக்கவாசகர் கூறியிருப்பது அவருடைய சிந்தனை, வள்ளுவர் கூறியிருப்பது அவருடைய சிந்தனை, பெரியார் கூறியிருப்பது அவருடைய சிந்தனை. அப்படின்னா இது எல்லாத்தையும் அவங்கவுங்களுடைய சிந்தனையாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அவர்களை தாண்டி நம்மளால் யோசிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. திருமூலரை பற்றி உங்களை அவரை தாண்டி அவரை வந்து நீங்கள் தப்பு சொல்லிட முடியுமா? அவரே சொல்லியிருக்காரு அப்படின்றாரு. பாரதி சொல்றாரு, சிங்கள தீவிற்கோர் பாலம் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வரியை நான் சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணுறேன். ஒருத்தர் செருப்பில் அடிச்ச மாதிரி கேட்குறான், எங்கேருந்து? வெளிநாட்டிலேருந்து கேட்குறான். ஏன்னா பாரதிக்கு உங்க வந்து கண்ணு தெரியாதா, அவனுக்குலாம் மூளையே இல்லையா அப்படின்னு. என்னடா பாரதியை பற்றி திட்டுறாங்களே அப்படின்னு பார்க்கும்பொழுது அது சிங்கள தீவாடா அப்படின்னு சொல்லி இலங்கை தமிழர் ஒருத்தர் என்னை கேட்குறாரு.
இது மாதிரி திருமூலர்லேருந்து மாணிக்கவாசகர் எல்லாருமே கூறியது சொன்னது எல்லாமே அவங்களுடைய சிந்தனை. அதே போல தான் வள்ளுவமும், அதே போல தான் ஹிந்து மதம் அப்படின்றது யார் யாரோ சொன்ன விஷயங்களை ஒரு தொகுப்பாக தொகுத்து வச்சுக்கிட்டு இன்னார் சொன்னார், அவர் சொன்னார், சாமி சொன்னிச்சு அப்படின்னு சொல்லி பேர் எழுதி வச்சுக்கிட்டு மனித நேயத்தை வந்து பாகுபாடுபடுத்துறதும் மனித நேயத்தை வந்து சிதைக்கிறதும் மனிதர்களுக்கிடையே வந்து இந்த ஏற்றத்தாழ்வை உருவாக்குறது தான் வந்து கடவுள் அப்படிங்கும் போது அதைத்தான் வந்து தமிழகம் எதிர்க்கிறது அப்படின்றதையும் திமுக பல இடங்கள்ல அழுத்தம் திருத்தமாக வந்து பேசியிருக்கு. அது மாதிரி மண்ணில் வந்து இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அதற்கு எதிர்வினை அப்படின்றது பலமாகத்தான் இருக்கும் அப்படின்றதும் உண்மைதான். அப்படி இருக்கும் பொழுது ஏன் தமிழக மக்கள் எல்லாருமே சாமி கும்பிட்றவங்க தான், தமிழ்நாட்டில் இல்லாத கோயில் எங்கே இருக்கு உலகத்தில்? அப்படி இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஏன் இந்த ஒரு விஷயத்தை எதிர்க்கணும்? ஏன் அப்படின்னா ஆன்மீகத்தையும் அரசியலையும் தமிழக மக்கள் பிரித்து பார்க்குறாங்க. இந்த பிஜேபிக்காரங்க மாதிரி எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு குழப்பிக்காம தமிழகம் தெளிவான பாதையில் நடைபோடுது அப்படின்றதாங்க உண்மை. ஓகே, தொடர்ந்து முடிச்சுக்கிற போடுறது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.